வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நான் வந்து நாளைக்கு டுமாரோ it means Sunday என்ன மருந்து, மழை இல்லைன்னா நாளைக்கு சண்டே, இல்லைன்னா மண்டே, நான் வந்து என்ன மருந்து வந்து நான் தெளிக்க போகிறேன் அப்படின்னு நான் பா இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து உங்களுக்கு சொன்ன ரெண்டு நாள் முன்னாடி நான் என்ன மருந்து அடித்தேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வீடியோ ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ நான் நாளைக்கு வந்து என்ன மருந்து அடிக்க போகிறேன் அப்படிங்கிறதும் இந்த வீடியோ இந்த காணொலி மூல மூலமாக நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். தயவு செஞ்சு ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து வித்தியாசம் வந்து என்னன்றது புரியும். என்ன வித்தியாசம்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா? நான் இந்த வீடியோ வந்துகிட்டே இருக்கோம், அதில் my friend form one, அதுக்கு அடுத்த video my friend farm two இப்படின்னு வரும். இது வந்து நம்ம நிதா ஃபார்மோட வீடியோ. இது வந்து நிதா ஃபார்மோட ஒரிஜினல் வீடியோ. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அப்படியே அந்த மை ஃப்ரெண்டோட ரெண்டு ஃபார்ம் இன்றைக்கி போய் நாங்கள் விசிட் பண்ணியிருந்தோம். அவங்க ஒரு ஒரு கட்டத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க தான் நமக்கு வந்து கொஞ்சம் கைடன் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு விஷயம் தெரியாதப்போ, எப்படி பண்ணணும்னு தெரியாதப்போ இவங்க தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஃபார்ம் நான் இதில் போட்டிருக்கேன், எப்படின்னு பாருங்கள். அவங்க அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கைடன் பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஏதாவது ஒரு தெரியாமல் ஃபோன் பண்ணோம்னா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதை வச்சுட்டு நம்ம அதன் அதன் மூலமாக நம்ம எப்படி டெவலப் ஆனோம், எப்படி நமக்கு இந்த மாதிரி நாலேஜ்லாம் கிடச்சிது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஏன்னா நான் சொன்னேன்னா அதை நீங்கள் கற்றுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இன்னும் அடுத்தடுத்து வீ வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன மருந்து அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தால் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, இல்லைங்களா? போன வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருந்தோம், நான் என்ன பூச்சி புழுக்கு மருந்து ப்ளஸ் கூட வந்து நான் வந்து எம்என் மிக்சரு சல்ஃபர் இதெல்லாம் என்ன பண்ணன்றதை நான் உங்கள்கிட்ட தெளிவாக போட்டிருந்தேன். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன மருந்து அடிக்கிறோன்றதை நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ ஃப்ரெண்டோட ஃபார்ம் வீடியோலாம் வரப்போகுது. அது நான் ஃப்ரெண்டோட ஃபார்ம் போட்டிருக்கிறது என்னோட என்னோடய தோட்டம் கிடையாதுங்க. நான் வந்து ப்ளீஸ் அது தயவு செஞ்சு ஞாபகத்தில் வச்சிங்க. ஏன்னா நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா மனம் நொந்துருவீங்க. இப்படி ஒரு ஃபார்ம் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வீடியோ பண்ணுறீங்களான்னு கேட்பீங்க. அது என்னோடய ஃபார்ம் கிடையாது. That nots my farm. இது என்னோடய ஃபார்ம். நான் அதில் போட்டிருக்கேன். ஸ்டார்டிங்கில் நான் வந்து எழுதியிருப்பேன், பார்த்துங்க. சரி, நம்ம கடந்து போகலாம், அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நான் போட்டிருக்கிற அந்த மருந்து எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அடிக்கலாம், நான் வந்து மெஸ்ஸி போட்டிருக்கேன், எம்இஎஸ்ஹெச்ஐ மெஸ்ஸின்னு போட்டிருக்கேன். இதில் இருக்கிற கெமிக்கல் கண்டென்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபனஃபாஸ் அண்டு ஃபென்போப்ரத்தின் இது வந்து ரெண்டு மருந்து. இது ஐம்பது சதவீதம் ப்ரொபனோஃபாஸும் ஃபென்ப்ரோபத்தின் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்ட்டு. இது வந்து ஒரு லிட்ரு வந்து ஒரு ஐநூறுரூபா வரும். சில இடங்களில் நானூற்றி ஐம்பது ரூபா தராங்க. இது நல்லா இருக்குது, இது பூச்சிக்கு நல்லா இருக்குது மருந்து. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்டர் வந்து பூ அதிகமாக வர்றதுக்கு பயன்படும். இது வந்து நம்ம வந்து செடி வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடி அடிக்க வேண்டாம். இது வந்து பூ துரும்பு, அது அரும்பு வரல, துளிர் வரல, பூ இல்லை, அப்போல்லாம் கல்டர் யூஸ் பண்ணாதீங்க. கல்டர் அதுக்கு எதுவுமே பயன்படாது. கல்டர் எப்போ பயன்படும்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன அரும்பு கட்டியிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இங்கே பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரும்பு கட்டியிருக்கு இல்லையா? இந்த சமயத்தில் நீங்கள் வந்து கல்டர் பயன்படுத்தலாம். படுத்தினீங்கன்னா உடனே பூ வர்றதுக்கு என்னென்ன தேவையோ அந்த முயற்சி அதை வந்து சீக்கிரமாக எடுத்து கொடுக்கும் இல்லைங்களா? இதுமாரி பண்ணுங்கள். இது வந்து இருபத்தி மூணு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன இருக்குன்னா பக்கோலா புட் புட்டாராஸ்டோக் அந்த மாதிரி ஒரு கெமிக்கல் இருக்குது இதில். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்வலாக இந்த எஸ்சின்னு சொல்லுவோம், இருபத்தி மூணு பர்சன்ட். இது வந்து சஸ்பென்ஷன் சஸ்பென்ஷன் கா கான்சன்ட்ரேட்னு சொல்லுவாங்க அதை. அது என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த அதுக்குள்ளே என்ன மருந்து அந்த க கெமிக்கலோட கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறத ஒரு குறிக்கும் அது எஸ்சின்றது. இதுவும் இதே மாதிரி தான் இந்த க்ரோத்து, ஃப்ளவர் ப்ரொடக்ஷனு, அப்புறம் பிளான்ட் ரெகுலேட்டரு, இதுக்கு எல்லாமே பயன்படும். நம்ம கூட வந்து என்னென்னு போடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கர் கொடுத்துருக்கேன். மார்க்கர் உங்களுக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒரு மருந்து தான். மெஸ்ஸி வந்து இருபத்தஞ்சி கிராம் பயன்படுத்துங்க. கல்டர் வந்து பத்து கிராம் பத்து எம்எல் பயன்படுத்துங்க. இதில் வந்து நீங்கள் வந்து சல்ஃபர் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நல்லாயிருக்கும் கூட. இல்லை நீங்கள் துளிருக்காக தனியாக பயன்படுத்தும் படுத்தினா நீங்கள் தனி தனியாக பயன்படுத்துங்க. ஏன்னா உங்களோட விருப்பம்தான். நீங்கள் வந்து இது கூட நீங்கள் பூச்சி மருந்தோடு சேர்த்து நீங்கள் பயன்படுத்தினா மிக மிக சிறப்பு. செலவு நீங்கள் அதிகமாவது ஃபீல் பண்ணிங்கன்னா பூச்சி மருந்து ரெண்டு தடவை, துளிருக்கு ஒரு முறை ஒரு முறை மருந்து வாரத்தில், இப்படி நீங்கள் பிரித்து கூட நீங்கள் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. இதில் நான் சொன்னது வந்து கொசாமில் சொல்லியிருந்தேன், எண்பது சதவீதம் அதில் இருக்குது சல்ஃபர் கண்டென்ட்டு. அது வந்து வெயிட் ஃபார் கிராம் சொல்லுவாங்க, டபிள்யூஜி அப்படின்வாங்க அதை. அதேமாதிரி ஸ்டெயின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எம்என் மிக்சர் என்ன பிராண்டுன்னு கேட்டிருந்தீங்க. ஸ்டெயின்ஸு வந்து நியூ நியூட்ரி ஃபாஸ்ட்டுன்னு சொல்லி ஸ்டெயின்ஸ்லேயே ரெண்டு இருக்குது. ஸ்டெயின்ஸ் மைக்ரோ ஃபுட்டு, இன்னொன்று வந்து ஸ்டெயின்ஸில் நியூட்ரி ஃபாஸ்ட்டு ரெண்டு இருக்குது. நியூட்ரி ஃபாஸ்ட் வந்து ஒரு கிலோ வந்து முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது ரூபா வரும். நல்ல ரிசல்ட் இருக்காது. இது வந்து fast crop growth, high yield, fort இதில் எல்லாமே மிக்ஸ் இருக்குது. அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் என்பிகே, அஞ்சு பர்சன்ட் எம்என் மிக்சர் இருக்குது அதில். அதுக்கப்புறம் அஞ்சு பர்சன்ட் நைட்ரஜன், பதினஞ்சு பர்சன்ட் பாஸ்பரஸு, இருபது பர்சன்ட் பொட்டாஷு, ரெண்டு பர்சன்ட் ஜிங்க்கு, ஒரு பர்சன்ட் அயரனு, புள்ளி எட்டு ஜீரோ பர்சன்ட் வந்து எம்என் மிக்சரு, அதுக்கப்புறம் சாரி மெங்கனீஸு, அதுக்கப்புறம் ஜீரோ பாயிண்ட் பர்சன்ட் வந்து காப்பரு, ஜீரோ பாயிண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மோலோ மோலோடென்ஸ் இருக்குது, zero point six zero boron இருக்குது. சரிங்களா? எம்என் மிக்சரில் இவ்வளோ டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கணுங்கிறதா தான் நம்ம கொஞ்சம் வேக வேகமாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா வீடியோ வந்து ஓடிட்டே இருக்கு இல்லைங்களா? அதனால் நீங்கள் அந்த வீ அந்த படம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஓரளவுக்கு.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இதில் பண்ணுங்கள். இதில் வந்து ஃபிடாவும் போட்டிருக்கேன், ரொனோஃபின் போட்டிருக்கேன். ரொனோஃபின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பத்து எம்எல் போடுங்க. ஃபிடாவும் வந்து நீங்கள் வந்து ஒரு பத்து எம்எல் போடுங்க. அதுக்கு மேலெல்லாம் போட வேண்டாம். நீங்கள் மார்க்கர் நீங்கள் போடும்போது நீங்கள் தாராளமாக ஒரு இருபத்தஞ்சி எம்எல் போடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பீஃபெத்ரின் வந்து டென் ஈசி இருக்குது இதில் மார்க்கரில், அது ரெண்டுமே போடுங்க. ரொனோஃபின் வந்து உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு நிறையா பேர் தான் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன். ரொனோஃபின் வந்து பார்த்தீங்கன்னா பியாரிபோரெக்சிஃபன் எட்டு பர்சன்ட்டும், டைனோஃபோரோஃபன் அஞ்சு பர்சன்ட்டும், அதுக்கப்புறம் டேஃபெத்ரின் பதினெட்டு பர்சன்ட் ஈசி அதில் இருக்குங்க. இதேமாதிரி ஃபிடாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெப்ரோனில் வந்து ப நாற்பது சதவீதமும், லாம்டா குளோரிஃபைடு அது வந்து நாற்பது சதவீதமும் அதில் இருக்குங்க. அப்போது நம்ம என்ன மருந்து பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா மருந்துக்கு மார்க்கரு, மெஸ்ஸி, ஃபிடா, ரொனோஃபின். இது கூட நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா சல்ஃபரும் எம்என் மிக்சரும் சொல்லியிருக்கோம். இதில் ஏன்னு சொல்கிறோன்னா கல்டர் வந்து பூ அதிகமாக பண்ணி தரோம். இப்போ வந்து இப்போ தோட்டத்தில் இப்போ இந்த தோட்டம் பார்க்குறீங்க இல்லைங்களா, நமக்கு இந்த பார்த்தீங்கன்னா அறுவடைக்கும் பூ இருக்குது, சின்ன சின்ன அரும்பு இருக்குது, என்கிட்ட துளிரும் வருது. அப்போ எப்படி இந்த மூணு ஒரு சமயத்தில் வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபரு, எம்என் மிக்சரு, புழு மருந்து, பூச்சி மருந்து. பூச்சி மருந்து புழு மருந்து என்ன பண்ணும்? பூச்சி கட்டுப்பாடு பண்ணும். இந்த மாதிரி துளிர் எப்போ துளிரும் இப்போ இந்த மாதிரி அரும்பு எப்போ கொண்டு வரும்? இப்போ பார்க்குறீங்களா, இந்த அரும்பு எப்போ எப்போ வரும்? நீங்கள் வந்து நியூட்ரி ஃபாஸ்ட்டு ஸ்டெயின்ஸ் இருக்குது பதில் லெமன் மிக்சரு, அதுவும் சல்ஃபரும் கொடுத்தா தான் அந்த மாதிரி வரும், இல்லைனா வராது. இது துளிர் கொண்டு வரும், அரும்பு கொண்டு வரும், பூ கொண்டு வரும். இந்த சமயத்தில் கல்டர் அடிக்கும்போது வந்திருக்கிற எல்லா பூவையும் இம்மிடியட்டாக ஃபடாஃபட் ஃபஸ்ட்டாக அந்த பூவை வந்து நம்ம டெவலப் பண்ணி மேலே கொண்டு வரோம். கல்டரோட வேலை இதுதான். அதனால் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ இது நீங்கள் பாருங்கள், இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட ஃபார்ம். இது இது இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங் எங்களுக்கு நம்ம எனக்கு வந்து முன்னோடி இவங்கெல்லாம். இந்த மாதிரி ஃபார்மெல்லாம் வச்சு இவங்க டெவலப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அவங்களோட ஃபார்மோட ஸ்டேட்டஸ் வந்து இந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா துளிரும் இல்லை, பெருசாக பெரிய அளவில் துளிர் கிடையாது. அப்புறம் பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அரும்பும் இல்லை. செடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாகவும் இல்லை. இப்போ இதில் வந்து பூ எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது ஏக்கர் கிட்ட இருக்குது. முந்நூறு கிராம் தான் இவங்களுக்கு பூ வந்துக்கிட்டு இருக்குது. இப்போது நான் ஏன் இந்த மாதிரி இந்த இந்த டிஃப்ரென்ஷியேட் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா, மல்லி தோட்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு லெசனிங் தான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பினை தான். ஏன்னு கேளுங்க, மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இது ஃபெர்டிலைசரோட ப்ரொடக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, டே டு டே வந்து பார்த்திங்கன்னா இது மாறிட்டே இருக்கும், மா மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எது மந் எந்த மருந்து வரும்போது இப்போ அந்த மருந்து கடைக்காரங்க நம்ம ஏற்கனவே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா மார்க்கரு, பேந்தால், ஃபிடா, ரெனோஃபின்னு, அப்புறம் கொசாமில் வர சல்ஃபரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்ஸில் வர எம்என் மிக்சரு, அதுக்கப்புறம் கோத்ரேஜ் கம்பெனியில் வர விப்புல், டப்புல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோரமண்டலில் வர கம்பெனியில் வர இதில் இந்த மருந்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாங்க, இது வந்து ரெகுலராக வர மருந்து. இதற்கு இணையாகவோ நிகராகவோ இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி தான் நம்மகிட்ட கொடுப்பாங்க. நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, இதை அடித்தா ஒரு பத்து கிலோ வருதுங்களே, இவர் சொன்ன மருந்து அடித்தா இன்னொரு இருபது கிலோ பத்து கிலோ சேர்த்து வருமே, இருபது கிலோ வருமே அப்படிங்கிற ஒரு நினப்பில் நம்ம போய் அவங்கள நம்பி நம்ம வாங்குறோம் பாருங்கள். அதான் மிகப்பெரிய தவறாகி போச்சு. இப்போ இது வந்து என்னோடய my friend form two இல்லையா, இது என்னுடைய என்னோடய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் எங்களோட ஃபார்ம் இருக்குது. இது வந்து ஃபார்ம் டூ இவங்களுது. இப்போ இவருங்க இது இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமாக மல்லி தோட்டம் மல்லி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் பாருங்கள், எந்த ஒரு பூவும் அறிகுறியும் இல்லை, துளிருக்கான அறிகுறியும் இல்லை. இந்த ஃபார்ம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது சென்ட்டுக்கு மேலே இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ கூட வரல. நான் இரு இவர் இன்றைக்கி வந்து காலையில் இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இவர் சொன்னார், சார் ஒரு ரெண்டு கிலோ பூ வந்துட்டாலே நான் போதும் சார் அப்படின்றாரு. ஆனால் இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு கிராம் தான் பூ வருது இவருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி திருவண்ணாமலை மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபாய் இன்றைக்கி ஒரு கிலோ. அவங்களோட என்ன எப்படி சொல்கிறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய். ஏன்னா இவங்கள பார்த்து இவங்க மேலே இம்ப்ரெஷன் ஆகி தான் நான் நம்ம தோட்டமே நம்ம ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது நம்மளோட நாலேஜ் என்ன, ஜீரோ. இன்றைக்கி நம்மளோட நாலேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. நான் ஏன் இந்த கம்பேரிசன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாருக்கும் உயர்வோ தாழ்த்தியோ சொல்கிறதுக்காக நான் வரல. நம்ம ஒரு தொழில் தொடங்குற வரைக்கும் நம்ம ஜீரோவாக இருக்கலாம், அது வந்து நம்ம தப்பும் கிடையாது. ஏன்னா தெரியல தெரியல ஓப்பன் டு டாக். ஆனால் ஒரு தொழில் நம்ம ஆரம்பிச்சிட்டோம், ஒரு விவசாயமோ இல்லை மற்ற எந்த தொழில் நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா, நம்ம அதில் எவ்வளோ எஃபோர்ட் நம்ம போட்டு நம்ம கற்றுக்குறோமோ அதுதான் நம்மளை இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு போகும். நம்ம தெரியல இன்னும் நம்ம அடுத்து இப்படி இப்படி நம்ம ப கேட்டுட்டு பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, அது நம்மளுடைய என்ன சொல்கிறது, சொல்கிறவங்க கரெக்டாக சொல்லி அது மூலமாக நம்ம பயன் அடைஞ்சிட்டா ஜெயிச்சிட்டோம். ஆனால் நம்ம தப்பாக கைடன்ஸ் பண்ணி தப்பாக மருந்து வாங்கி அடித்து நம்ம வந்து அந்த நிலைமை தடுமாறி போச்சுன்னா கஷ்டம். இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம யூடியூப் சேனலில் வர செய்திகள் சரி, நம்ம யூடியூப் சேனல் சேனலில் சொல்கிற மருந்து எல்லாமே சரி, இது எல்லாமே வந்து இது வந்து நம்ம நம்ம தோட்டம், இது நிதா ஃபார்மோட தோட்டம். இது ஒரு கம்பேரிசனுக்காக அதை பார்த்துட்டு அப்படி உடனே இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நான் நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருக்கும்போது மருந்து சொல்லியிருந்தேன், ஃபல்விக் ஆசிடும் அமினோ ஆசிடும் கலந்த ஒரு மருந்து நான் வந்து முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள், ஆம்பிஷன் சொல்லிட்டு ஒரு மருந்து போட்டிருந்தேன் பாருங்கள். இது ரெண்டுமே நீங்கள் வாங்கி அடித்து பாருங்களேன். சல்ஃபர் மேலே தெளிச்சுட்டு இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி உள்ள வீடியோவை மட்டும் நீங்கள் எடுத்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேங்கிறத நான் நான் என்ன பண்ணுவேன்னா, இன்றைக்கி ஒரு ஃபார்மேட் சொன்னேன்ல, அடுத்த மருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மேட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்குது அப்படி சொல்லுவேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படி இப்படி மாற்று காம்பினேஷனை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி நான் வந்து தோட்டத்தை பண்ணுவேன். அதனால தான் நம்ம நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பெருமைக்கான விஷயம் கிடையாது. சுத்துப்பட்டில் இருக்கிற எல்லா தோட்டத்துலேயும் பூ வரல, நம்ம தோட்டத்தில் பூ வந்துக்கிட்டு இருக்குது.
அது ஒரு கிலோவாக இருந்தாலும் சரி தான், இல்லை ஒரு பத்து கிலோவாக இருந்தாலும் சரி தான், வந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நான் மருந்து செலவு போய் அப்புறம் மேன் பவர் செலவெல்லாம் போய் எனக்கு லாபம் தான். ஒரு நாள் கூட நஷ்டம்ங்கிற பேச்சுக்கு எனக்கு அடி எனக்கு அந்த அந்த இதுவே கிடையாது. எனக்கு எனக்கு லாபம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த லாபம் நமக்கு இந்த மாதிரி சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் வரலாம், ஒரு லட்சம் வரலாம், பத்தாயிரம் வரலாம், இருபதாயிரம் வரலாம். இது இந்த சமயத்தில் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்முடைய உழைப்பும் சரி, நம்ம பண்ணுற அந்த கால்குலேஷன் எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் கிளைமேட்டு தான் நமக்கு வந்து பழி வாங்கிடும். இப்போ இந்த பூ நீங்கள் பார்க்குறீங்கள, இப்போ நல்ல கனமான ஒரு பனியோ ஒரு மழையோ பெஞ்சதுன்னா நம்ம இந்த பூ மேலே கொண்டு வரதுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமம். ஏன்னா சீக்கிரம் பூ வெடித்து மேலே வராதுங்க. அந்த பூவை வெடித்து வர்றதுக்கு தேவையான அந்த இது இல்லை, என்ன சொல்கிறது, அந்த சூரிய ஒளி இல்லைங்க. அதனால தான் நான் வந்து சொல்கிறது, இந்த சமயத்தில் நம்ம வர வரைக்கும் நமக்கு லாபம் தான். எனக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு லாபம் எல்லா மாதம் லாபம் இருக்குது. நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, ரொனோஃபின், மார்க்கர், கல்டர், மெஸ்ஸி, அதுக்கப்புறம் ஃபிடா. Thank you. Please subscribe to my சேனலுக்கு. நன்றி, வாழ்க வளமுடன்.